அன்பிற்கினியர் உங்கள் அனைவருக்கும் வணக்கம். உங்கள் Astro Bala Vellore. இப்பொழுது நம்ம இருப்பது ஆந்திரா பார்டர், தமிழ்நாடுக்கும் ஆந்திராவுக்கும் நடுவில் ஒரு சின்ன ஒரு வில்லேஜ் இருக்கு. இதுக்கு பேர் வந்து ஈசன் மலை. இந்த ஈசன் மலைக்கு வந்து பொன்னையிலிருந்து சித்தூர் போகிற வழியில இருக்குங்க இந்த ஈசன் மலைன்னு. இங்கே சுப்பிரமணிய சுவாமி கோவில்னு ஒரு மலை மேலே ஒருத்தர் இருக்காரு. அந்த சுவாமி கோயிலுக்கும் பக்கத்துல வந்து சிவலிங்கமும் ஒரு இடம் இருக்கு. இந்த இடத்துல மலை மேல, மலையினுடைய அடி மத்தியமத்துல. இதுவும் வீடியோல விழுதுன்னு நினைக்கிறேன். ஒரு நிமிஷம்.
நை பைரவா போ.
ஓ ஓகே, பைரவா பாய், ஓகே ஓகே ஓகே, பைட்டு பைட்டு நீ உட்காந்து போஸ்ட் கொடு.
ஆ உக்கார் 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 வா. ஆ உக்கார் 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 கீழே உக்கார்.
உட்கார் உட்கார். ஆ
ஆ உக்கார் கீழே.
ஆ இப்பொழுது வந்து இந்த ஈசன் மலையில ஒரு சாதுவை நம்ம சந்திச்சோம். சாதுவை சந்திக்கும் போது ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. எப்பவுமே வந்து ஒரு சந்தோஷம், ஞான விஷயங்கள் ஒரு மனிதர்கிட்ட இருக்கும்போது அது அகத்தின் அழகு முகத்தில் தெரியும் சொல்லுவாங்க. அந்த சந்தோஷத்தை வந்து தெரிஞ்சதுனால சரி ஐயாவோட சில நிமிஷங்கள் பேசுவோம், அது உங்களுக்கும் தெரியட்டுமேன்னு சொல்றதுக்காக தான் இந்த காணொலியை இது பண்ணியிருக்கோம். இப்போ ஐயாவுடைய பேர் கேட்போம். ஐயாவுடைய பேர் என்ன சுவாமி உங்களுக்கு?
ரவிச்சந்திரங்க ஐயா, ரவிச்சந்திரன்.
ரவிச்சந்திரன். ஐயா பேரு ரவிச்சந்திரன். இந்த ஆன்மீகத்துல எவ்வளவு நாளா இருக்கீங்க நீங்க தொடர்ந்து?
ஆன்மீகத்தில் பதினோரு வருஷமா இருக்குதுங்க ஐயா.
பதினோரு வருஷமா ஐயா வந்து பயணப்பட்டு இருக்கிறார் ஆன்மீகத்துல.
ம்
உங்களுக்கு குடும்பம்லாம் இருக்குங்களா சுவாமி?
குடும்பம் இல்லைங்க ஐயா, குழந்தைங்க.
அதாவது கல்யாணம் ஆச்சு, ரெண்டு குழ ரெண்டு குழந்தை பெற்றிருக்காரு, ரெண்டு பெண் குழந்தை பெற்றிருக்காரு.
ஆனால் கல்யாணம் ஆயிடுச்சு. ம் கல்யாணம் ஆயிடுச்சுங்க. ம் ம்
இப்போ அவங்களெல்லாம் செட்டில் பண்ணிட்டீங்க, செட்டில் பண்ணிட்டாரு.
ம் இல்லைங்க.
இப்போ வந்து ஆன்மீகத்துக்கு வந்துட்டீங்க.
ஆன்மீகத்துக்கு வந்துடுச்சு.
இப்போ பதினோரு வருஷமா இப்போ வந்து ஆன்மீக பயணத்தை மேற்கொண்டு இருக்கீங்க.
ம் பயணத்தை மேற்கொண்டு
ஆமா, ஆன்மீக பயணம் பதினோரு வருஷமா ஐயா அவர்கள் இந்த இடத்துல இருக்காரு. இப்போ இந்த ஈசன் மலையில வந்து எவ்வளவு நாள் ஆகுது?
ஈசன் எட்டு வருஷம் ஆகுதுங்க ஐயா.
எட்டு வருஷமா இந்த மலையிலேயே இருக்காருங்க.
ம் எட்டு வருஷம் ஆகுது.
இந்த எட்டு வருஷமா இந்த காட்டுல தனிமையில ஐயா இருப்பது ஒரு பெரிய ஆச்சரியத்துக்கு கூடியது. ஆமா, ஸோ எட்டு ஆண்டுகளாக இந்த இடத்துல தனிமையில் இருக்காரு. ஐயாவை பத்தி சில ஞான விஷயங்களை பத்தி நம்ம கேட்போமே. ஐயா வந்து நீங்க கேம ஆன்மீகத்துக்குள்ள ஏன் வந்தீங்க? ஆன்மீகத்துக்கு வரத்துக்குரிய காரணங்கள் வந்து என்ன, அது ஏதாவது இருக்குமா? ஏன்னு கேட்டீங்கன்னா எங்களை மாதிரி லௌகீக வா வாசிகளுக்கு ஆன்மீக சிந்தனைகளை வந்து எப்படி நம்ம இது பண்ணணும் அப்படின்னு செய்வதுக்காக பார்ப்போம்.
கண்டிப்பா அந்த எண்ணங்கள் இருந்துச்சுங்க ஐயா.
ஆ
இல்லை
ஆ.
மலை கிரிவலம் அதெல்லாம் போவேன்.
ஆ.
சில குருஜிங்களை பார்ப்பேன்.
ஆ.
பார்க்க பார்க்க மனசுகள் வந்து மாறிடுச்சு நம்மளுக்கு.
ஓகே. ஆ.
மாறிட்டு அதுக்கு மேலே பயணங்கள் தொடர்ந்தேன்.
ஓகே. ஆ.
வெள்ளங்கிரி, சதுரகிரி அதெல்லாம் போகும்போது எனக்கு பயணங்கள் போக போக எண்ணங்கள் வந்து மாறிடுச்சு.
ஆ. சதுரகிரி. ஆ. ஆ. மாறி போச்சு. ஆ.
அப்புறம் சபரிமலைக்கு பாத யாத்திரை போனேன்.
ஓகே.
ஆலங்காயத்துலேருந்து
சரி சரி. அதான் பாத யாத்திரை போனீங்க.
பாத யாத்திரை போனேன்.
போற வர ஆ.
ஒரு ஒரு பாதைகளாக போகும்போது எல்லாமே மாறிட்டு நிலைகளே மாறிடுச்சு.
ம். Okay okay.
மாறின பின்னால் தான் ஈசன் மலைக்கு உத்தரவு போட்டு ஈசன் மலைக்கு வந்து எட்டு வருஷம் இப்போ வச்சுருந்தாங்க.
ஆ. ஆ. ஆ, சரி சரி. இப்போ ஆன்மீகத்துக்கு உள்ள வந்துட்டீங்க எட்டு வருஷமா.
ம் ம் ம்
இதுல என்னத்தை நீங்க சுகத்தை கண்டீங்க? ஒண்ணுமே என்ன காட்டுல உக்காந்துன்னு தனிமையில உட்காந்து இருக்கீங்களே, இதுல வந்து ஏதாவது ஒரு சந்தோஷம் அப்படி இப்படின்னு ஏதாவது இருக்கா? இல்ல ஒரு என்டர்டெயின்மெண்ட்டும் ஒண்ணும் இல்லை. இதுக்கு இங்க சிவன் இருக்காரு, மனசு வந்து சிவனோட லாயிச்சிச்சுன்னு நீங்க சொல்றீங்க. அதனால நீங்க பெற்ற இன்பம் என்ன அப்படின்னு இது எதுக்காக நான் கேட்கறேன்னா, நான் எனக்கு மட்டும் இல்லை, இதை பார்த்து கொண்டு இருக்கக்கூடிய அன்பர்களுக்கு வந்து மனசுல படும் இதெல்லாம்.
நிறைய நிறைய ம் ம் ம்
அந்த கேள்வி நான் உங்ககிட்ட கேட்கிறேன், வேற ஒண்ணும் இல்லை.
நிறைய சந்தோஷங்கள் இருக்குதுங்க ஐயா.
சந்தோஷம் இருக்கு.
நிறைய சந்தோஷங்கள் இருக்குது.
ஆஹா.
சில பேர் சந்தோஷம் இல்லாத போவோம் சொல்லுவாங்க.
ஆ. ஆ. ஆ.
சந்தோஷங்களா அற்புதமான சந்தோஷங்களாம் இருக்குது.
Okay okay.
ஏன் இதுக்கு என்னக்கா, இப்போ ஒரு செடியை பார்த்தா கூட சந்தோஷப்படலாம், ஒரு பறவையை பார்த்தா கூட சந்தோஷப்படலாம்.
ஆ. ஓ. ம். ம்.
அவ்வளோ அற்புதமான காட்சிகள் இங்கே பார்க்கலாம்.
ஓ.
காத்தால வெடிகாலில் அந்த குயில் கூ சத்தம் கேட்கும்.
ஆ.
அந்த இன்ட்ரெஸ்டிங்கான இதெல்லாம் பார்த்தாங்க மனசில் வந்து கவலைகள் இருந்தால் கூட அது வந்து தீர்ந்துடும்.
ஆ. தீந்துரும். ஆ.
மூலிகை காற்று மூலிகை காற்று இந்த சுவாசம் இது பண்ணாவே வியாதி கூட ஓடிவிடும்.
ஆமாக்கா. ஓ. ம். ஓ.
புரிஞ்சுச்சிங்களா? வியாதி கூட ஓடிவிடும்.
ஓகே. ஓடி ஆ.
சில பேருக்கு அது தெரியாது.
தெரியாது. ஆமா.
காட்டில் இருந்து வாழ்ந்தாதான் அதனுடைய அனுபவங்கள் தெரியும்.
ஆஹா. ஆ.
அதனோட அனுபவங்கள் தெரியும்.
அனுபவம் தெரியும். ஆமா.
அதனால வந்து நான் இப்போ எட்டு வருஷமா இருக்கேன்னாக்கா எந்த நோய் நொடி இல்லாத இறைவன் வந்து நல்லா வச்சுட்டு அதே போதும்.
ஆ. ஆ. நல்லா வச்சிருக்காரு. அதே போதும்.
நம்மளுக்கு பணம் காசு தான் வேணும், இதை தான் வேணும்னு இல்லை.
ஆமா. இல்ல.
தனம் ப பணம் காசு கிடைக்கிறதுனால தானாக கிடைக்கும். அது கிடைச்சாலையும் நம்மளுக்கு தேவையில்லை.
கிடைக்கும். ம். ம், தேவையில்லை.
ஏன்னா எல்லாம் பார்த்துட்டு எனக்கு வந்தாச்சே, ஆ விட்டுட்டு வந்துட்டேன்.
ஆமா, அதெல்லாம் வேணாம்னு தான் விட்டு வந்திருக்கீங்க. ஆமா ஆமா.
இப்போ இருக்கிறது இறைவன்கிட்ட வந்து நாடி வந்துட்டேன்.
ஆ. ஆ.
இருக்கிற வரையும் நல்ல மாதிரி இப்படியே வச்சுருந்து என்னை கூட்டின்னு போனான்னா போதும்.
ஓகே. ஆ. சரி, இப்போ நீங்க முருகன் கிட்ட இருக்கிறதுனால மந்திர உச்சாடனங்கள் ஏதாவது சடாச்சரம், ப- பஞ்சாட்சரம், இதுல ஏதாவது உங்களுடைய சிந்தனைகள் ஏதாவது இருக்குங்களா?
அதெல்லாம் எதுவும் இல்லைங்கய்யா.
ஆ.
நான் அதே ஸ்கூலுக்கு வந்து மூணாவது தான்.
இல்ல, படிப்பு வேற.
ம் ம்
படிப்பு படிப்பு வந்து அஹ், ஒரு அறிவு, அது அகாடமிக் நாலேஜ்.
ம் ஆமாம் ஆமாம்.
அது நான் எடுத்துக்கல. நான் ஞான மார்க்கம் என்பது வேற, படிப்பு என்பது வேற. ஞான சம்பந்தர் வந்து ஒன்றரை வயசுலயே ஞானத்துக்குள்ள போயிட்டாரு, படிக்காமயே ஸ்கூலுக்கு அட்மிஷன் ஆகாமே போயிட்டாரு.
ம் ஆமாம். ம்
ஸோ அது வேற விஷயம். அது மாதிரி நீ படி படிச்சதெல்லாம் கணக்கு கிடையாது. நீ உங்க அதை நான் கேட்கறது என்னன்னா, இந்த ஒரு இறைவனை அடைவதற்குரிய வரிகள், அந்த பேரின்ப நிலைன்னு நீங்க சொல்றீங்க இல்லையா, ஒரு சந்தோஷ நிலைன்னு சொல்றீங்க இல்லையா, அந்த சந்தோஷ நிலை இப்போ எங்களால வந்து சாதாரணமா பண்ண முடியல.
கண்டிப்பா கண்டிப்பா. ஆ ஆமாம். ம்
உடனே இப்போ குடும்ப சிந்தனைகள் வந்து எங்களை வந்து ஆ- ஆட்கொள்ளுது.
கண்டிப்பா கண்டிப்பா கண்டிப்பா. ம்.
உடனே பார்த்தீங்கன்னா இவ்வளோ நேரம் ஆச்சு, ரைட்டு மணி பன்னெண்டாச்சு, சரி வீட்டுக்கு போகணும், சாப்பிடணும், கொள்ளணும், தூங்கணும், அடுத்த ஒர்க்கு டாஸ்க் என்னன்னு அதை பார்க்குறோம். ஆனால் இப்போ உங்களுக்கு எதுவுமே இல்லாமல் அப்படியே உட்காந்துட்டு இருக்கும்போது இந்த சிந்தனை பேரின்ப நிலை ரீச் ஆகிறதுக்கு என்ன வழி?
நான்
அதாவது எங்க பாமர மக்களாகிய எங்களை மாதிரி இருக்கிறவங்களுக்கு எளிய வழி வந்து எந்த வழியாக இருந்தால் நல்லா இருக்கும்?
நாலு மணிக்கு நான் எழுந்து தியானம் பண்ணுவேங்க ஐயா.
ஆ ஆ ஆ
தியானம் பண்ணிட்டு காத்தால அஞ்சு மணிக்கெல்லாம் ஒரு அரை கிலோமீட்டர்னா வருவேன்.
ஓ, நான் வாக்கிங் போறீங்க.
வாக்கிங் வாக்கிங் வருவேன்.
ம் ஆ
அந்த மூளை காத்தெல்லாம் உடம்புல பட்டுச்சுன்னா அது உடம்பே வந்து ஒரு வித்தியாசமான லெவல் எடுத்துட்டு போகும்.
சரி.
நம்ம என்னதான் நம்ம சோம்பேறித்தனமா இருந்தாலும் அந்த வாக்கிங் போகும்போது இந்த மூளை காத்தெல்லாம் உடம்பு மேலே பட்டுச்சுனாக்கா அது ஒரு உடம்பே ஒரு உற்சாகமாக இருக்கும்.
ஓகே. ஆமா. ஆ
நம்மளுக்கு உற்சாகம் வந்துடும், ஒரு தெம்பு வந்துடும்.
உற்சாகம் வந்துடும். ஆ
இறைவன் வந்து அந்த சக்தியை கொடுப்பான்.
கொடுப்பார் கொடுப்பார்.
கொடுக்க மாட்டான் கொடுக்க மாட்டான்னு சொல்றது சும்மா அது.
இல்ல இல்ல கொடுக்க மாட்டார். இல்ல இப்ப எங்களுக்கு வந்து இப்ப எங்களை மாதிரி ஆளுங்க வந்து அப்ப நாங்களும் நாலு மணிக்கு எழுந்துக்கணும், ஆ, நடக்கணும்ன்றீங்களா?
கண்டிப்பா கண்டிப்பா பயிற்சி பண்ணுங்க.
ஆமா. ஆஹா பயிற்சி பண்ணணும்.
இப்போ வந்து நம்ம சிட்டியில வாக்கிங் போகிறது வேற, வில்லேஜில் வாக்கிங் போகிறது வேற, அதே இந்த மாதிரி காட்டு தனிமையில வாக்கிங் போகிறது வேற.
ஆஹா. ஆமா. ஓகே. ஆமா ஆமா. இப்பவே கூட நல்ல நறுமணம் வந்துங்குது. இந்த இப்ப இந்த இடத்துல பாருங்க, நல்ல ஸ்மெல், ப்ளீசிங் ஸ்மெல் வருது.
கண்டிப்பா கண்டிப்பா. பாத்தீங்களா? ஓ, சுத் சுத்தமான தூய்மையான காத்து இது.
நல்ல நல்ல நறுமணம் வருது என்ன கேட்டா. ஆமா ஆமா. ஆ தூய்மையான காற்று.
சுத்தமான தூய்மையான காற்று, மூலிகை காற்று.
ஆமா. ஆ
இதில் நீங்கள் வந்து காத்தால நேரத்தில் ஒரு நாலு மணி டு இல்லை ஒரு ஆறு மணிலேருந்து ஏழு மணி வரையிலும் ஒன் ஹவர் வாக்கிங் போனால் போதும்
ஆ போதும். சரி சரி, வாக்கிங் மட்டும் போனா போதும், நம்ம இறைவனை அடைய முடியும்.
போதும். இந்த இயற்கையான சூழ்நிலை இருந்தாக்கா மாற்றங்களே வந்து வேற மாதிரி எல்லாருக்குமே வரும்.
ஆமா. இல்ல என்னுடைய பாயிண்ட் என்னன்னா, நம்ம ஆரோக்கியத்துக்கு வழி சொல்றீங்க, ஆன்மீகத்துக்கு வழி சொல்லுவீங்களான்னு கேக்குறேன்.
ம். ஆ. இப்போ ஆரோக்கியம் தானே நாங்கள் ஆன்மீகத்திலாம் போக முடியும் இல்லையா?
இல்ல ஆன்மீகம் வேற, ஆரோக்கியம் வேற இல்லையா?
ஆ ஆ
ஆரோக்கியம் என்பது உடல் சார்ந்தது, ஆன்மீகம் என்பது மனதை சார்ந்தது. அப்போ வந்து மனம் வந்து அஹ், இப்போ வேவ வேவரிங் மைண்ட் இல்லாமல், இதுக்கு அதுக்குன்னு அலையாமல்.
அலையா மாதிரி ஒரே மைண்டாக இருந்தால் தான்
ஆமா. அப்ப சிவனோட ஐக்கியமாகணும். அப்போ இது மாதிரி சிந்தனை வரணும்னா அப்ப என்ன செய்யலாம்? வாக்கிங் பண்ண முடியாது.
வாக்கிங் பண்ண முடியாது.
ஆஹ் அப்ப அதுக்கு அடுத்தது என்ன பண்ணலாம்?
ஒரே நிலையை நம்ம உட்காந்து தியானம் பண்ணாதான் வந்து.
இப்ப தியானம் வந்து வந்து இப்ப பண்றது கூட பாத்தீங்கன்னா,
ம் ம் ம்
தவம் செய்வார் தன் கர்மம் செய்வார்னு வள்ளுவர் சொல்லியிருக்கார். அப்ப வந்து தவம் செய்வது தன் கர்மம்னா கூட, தவம் வந்து மேற்கொள்வது வந்து ஒரு குருமார்கள் இல்லாம பண்ணலாமா, இல்ல நாமளே உட்கார்ந்து கண்ண மூடின்னு தியானம் பண்ணலாமா?
கண்டிப்பாக கண்டிப்பாக. குருமார் வேணுங்க.
ஆஹ் குருமார்கள் வேணும்.
குருமார் இருந்தால் தான் எல்லாமே நடக்கும், வழி நடத்துறதுக்கு.
ஆஹ் அப்போ குரு குரு வேணும் இல்லையா?
ம்.
அப்போ ஒவ்வொரு ஞானத்தை பெறுவதற்கு குரு வேணும்ன்றீங்க.
ஆமாம், குரு வேணும்.
கண்டிப்பா குரு இல்லாம வேலைக்காகாது.
குரு இல்லாத வேலைக்கு ஆகாது. ஆமாம், வேலைக்கு ஆகாது.
அப்போ இந்த குரு வந்து நம்ம படிச்சு தெரிஞ்சுக்கலாமா, இல்ல நேராவே குரு வேணுமா?
ம். நம்ம வந்து நேராகவே ஒரு குரு, நல்ல குருவை பார்த்து தேர்ந்தெடுத்துக்கணும்.
ஆ சரி. இப்போ நம்ம இப்போ நான் இப்போ குரு வந்து இப்போ நேரா தேர்ந்தெடுக்கலாமா, இல்ல ஆன் அப்பெல்லாம் வந்து ஆன்லைன்ல எல்லாமே நடக்குதுங்க. இப்போ ஆன்லைன் மூலமா குரு வச்சுக்கலாமா?
ஆமாம் ஆமாம். ஆன்லைன்லுமே வச்சுக்கலாங்க ஐயா, வச்சுக்கிறது பெருசு இல்லை.
ஆ ம்ஹும்.
நம்ம வந்து டைட்டாக வந்து குரு, நல்ல குருவை பார்த்து அவரை வந்து நம்ம இது பண்ணணும்.
ஆ ஆ சரி, இப்ப குருவை வந்து நல்ல குருன்னு எப்படி க அடையாளம் கண்டுபிடிக்கிறது?
நல்ல நல்ல குருனாக்கா அடையாளம்னாக்கா தெரியுது இல்லைங்களா?
ஏன்னா குரு வந்து இப்போ ஒரு குரு வந்து கட்டுப்பாடு, சுய கட்டுப்பாடு இல்லாமல் இருந்தாருன்னா அவர் நல்ல குருன்னு அர்த்தமா?
ஓ இப்போ இவர் தசரதன் ஐயா கூட இருக்கிறாரு இருக்கிறாரு யோகா மாஸ்டரு, நல்ல பேர் எடுத்துக்கிறாரு ஐயா.
அப்படி ஒண்ணும் இல்லையே. ம். ஆ. ஆமா.
எல்லாம் வெளிநாடெல்லாம் போய்க்கிறாரு.
ஆமா.
இது மாதிரி நல்ல குருவை பார்த்து செலெக்ஷன் பண்ணிக்கணுன்ற நான்.
இல்ல, அவரு அவரு நல்ல குருன்னு இப்ப நம்ம உ- உ- உணரணும்ல.
ஆ
அவர் வந்து இப்ப அவர் வெளிநாடு போனனாலயோ யோகா பண்றதுனாலயோ அவர் நல்ல குருன்னு எப்படி நம்ம எடுத்துக்க முடியும்?
அப்படி கிடையாது. இப்போ நம்ம ஒரு கிளாஸ்க்கு போனாவே அதை நம்ம பார்க்குறோங்க இல்லையா, ஃபாலோ பண்ணுறோங்க இல்லையா?
ஆ. இல்ல, அது அத குருவை நான் எதுக்கு கேக்குறேன்னா, குருவை ஆராயக்கூடிய அறிவு நமக்கு இருக்குமான்னு கேக்குறேன்.
ம் ம்
அப்ப குரு நல்ல குரு கெட்ட குருன்னு குருவை ஆராயக்கூடிய அறிவு வந்து நமக்கு இருந்துச்சுன்னா நாம ஏன் குருவை தேடி போக போறோம்?
ஓ புரியுது. ஆ கண்டிப்பாக கண்டிப்பாக கண்டிப்பாக.
அப்ப அந்த அறிவு இல்லாததுனால தானே நான் இங்க அடை அலையிறோம், எந்த குருன்னு தெரியாம.
ம் அதான் குருவை தேடி போகணும். ம் ம்
அப்போ நான் எந்த குருவை தேட முடியும்?
நம்ம முருகரே கெட்டியா பிடிச்சிட்டு இருந்தா அவரே குருவே.
முருகரே கொண்டு வரணும்.
ம் முருகரே வந்து கெட்டியா பிடிச்சிட்டு வந்தான். அப்பனே அப்பனே ஆ அப்பனே கெட்டியா பிடிச்சிட்டா அவரே நம்மளை காட்சி கொடுத்துறாரு.
உருவாய் அருவாய் குருவாய் வருவாய் அருள்வாய் முருகா அப்படின்னு. அப்ப கு- அப்போ முருகனை கெட்டியமா பிடிச்சா குருநாதர் கிடைப்பாருன்றீங்க.
ம் ம் கண்டிப்பா கண்டிப்பா கண்டிப்பா.
கண்டிப்பா.
அதுல எந்த மாற்றமே கிடையாது, கிடைக்குது.
ஆமா.
ஏன்னா எனக்கு கிடைச்சிச்சு அது மாதிரி.
உங்களுக்கு நீங்க வந்து முருகரை தான் கெட்டியமா பிடிச்சீங்க.
ம் ஆமா
அப்ப முருகரை பிடிச்சா குரு கிடைக்கிறார்.
கண்டிப்பா கண்டிப்பா.
அதுக்கு அடுத்த நிலை வந்து நீங்க அப்புறம் முருகனை கை விட்டுடுவீங்களா இல்ல கும்பிடுவீங்களா?
கை விட மாட்டேன்னா ஏன் கை விடுறேன்?
ஏன்னா அவரை கும்பிட்டோம் மு- குரு கிட்ட காமிச்சு விட்டாரு.
எனக்கு அப்பனே அவர் தானே. ம் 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 எல்லாமே அவர் தானே.
இல்லப்பா, நான் எதுக்கு கேக்குறேன்னா, முருக முருகனை கு- பிடிச்சிட்டீங்க, அவரு குரு கிட்ட சரண்டர் பண்ணிட்டாரு உங்களை.
ம்
அப்படி இருக்கும்போது முருகனை என்னத்துக்கு தேவை மறுபடியும்?
அப்பனா அவர் தானே எனக்கு முக்கியம், அப்பன் தானே எனக்கு முக்கியம், அவர் தானே எனக்கு எல்லாமே பண்ணது.
அப்படி இருக்கும்போது குருவை ஏன் அவர் காமிக்கணும்?
ஆ அதை எப்படி விட்டுற முடியும்?
அவரே வர வேண்டியது நமக்கு.
ம் இப்போ கூட வந்து எனக்கு வந்து மகாதேவன் மலை சாமி தெரியவே தெரியாது.
தெரியாது. கரெக்டு. ஆ.
ஒருத்தர் காரில் வந்தாங்க, இது மாதிரி மகாதேவன் மலை சாமி தெரியுமா ஐயான்னு கேட்டாங்க.
ஆ. ம்.
ஐயா நான் கூட அவரை பார்க்கல, நான் கூட பார்க்கணுன்னு ஆசை தான் நான் சொன்னேன்.
ஆமா. ஆ. ஆ.
சரி இருங்க ஐயா, அப்ளிகேஷன் அவர்கிட்ட போடலாம், யாருன்னா அதுக்குன்னு வருவாங்கன்னு சொல்லிட்டு முருகர்கிட்ட அப்ளிகேஷன் போட்டேன்.
ஆ. ஆமா. ஆ. போட்டீங்க. ஆ.
அஞ்சாவது நாள் கார் எடுத்துன்னு வந்து நிற்கிறாங்க.
ஆ.
இது உண்மையாக ரயிலில் நடந்தது.
சுவாமி மகாதேவ சுவாமியே வந்துட்டாருங்க.
அவரே வரல, வேற ஒருத்தர் வந்தார்.
ஆ. ஒருத்தர் கூட்டிட்டு போறதுக்கு.
ம் வேற ஒருத்தர்னா குமாரய்யன் வந்தார்.
ஆ. யாரோ ஒருத்தர்.
வந்துட்டு இது மாதிரி பேசும்போது மகாதேவன் மலை சாமி தெரியுங்களான்னு ஒன்று, சரிங்க ஐயான்னாரு.
ஆ.
சரி அவர் பார்க்கணுங்க ஐயான்னு, சரி சனிக்கிழமை போயிடலாம் சொல்லிட்டு போனாங்க.
ஆ. ஓகே.
காரில் தரிசனம் பார்த்தோங்க.
ஆஹா.
சரி ரெண்டாவது டைமும் கூட்டின்னு போனாங்க.
ஆஹா.
சரி மூணாவது டைமு எனக்கு தரிசனம் கொடுத்துட்டாங்க.
ஓகே. ஆஹா.
அப்புறம் மூணாவது டைமு கூப்பிட்றாங்க என்னை காரில்.
ஆ.
கூப்பிடும்போது நான் சொல்கிறேன், இது மாதிரி வந்து உனக்கு என்ன வேலை வச்சுக்கிறாங்க, நீ ஏன்டா வந்தான்னு கேட்பாரு, காரில் விட்டு இறங்கணும் உடனே.
ஆ. ஆ. ஆ.
அதே மாதிரி கார் விட்டு இறங்கணும் கேட்டார், உனக்கு என்ன வேலை வச்சுக்கிறாங்க?
ஆ.
அதான் எனக்கு தான் இங்கே வச்சுக்கிறாங்கல்ல.
ஆ. இங்க வச்சிருக்காங்க. நீ எதுக்குடா வந்தேன்னு கேக்குறாருங்க.
ஆ உனக்கு அந்த வேலை போக விட்டு இவங்க கூட என்ன வந்தான்னு கேட்டார்.
ஆ.
அதை வச்சு நான் போந்து விட்டுட்டேன்.
ரெண்டாவது வாட்டி என்ன பண்ணாரு, காட்சி குத்தாரு.
ஆ.
கரெக்டாக வந்து பன்னெண்டரை மணிக்கு, பன்னெண்டு இல்லை நாலு மணிக்கு, மூன்றரை மணிக்கு வெடிக்காலம் கனவுல வராரு.
ஆ. ஆ.
என்னடா வேணான்னு கேட்குறாரு. கேட்கும்போது எனக்கு வேணும் வேணாங்க, உங்களுடைய ஆசீர்வாதம் தான் போதும்னு வாடான்னு கூப்பிட்டு ருத்ராட்சம், முழு ருத்ராட்சம் கொட்டைப்பாக்கு வந்து பாருங்க பெருசு, அது எல்லாம் திறந்து வச்சு கூடான்னு கொடுக்குறாரு.
ஆ. ஆமா, பெரிய இருக்கிறார். ம்.
அவ்வளோ தான், முடிஞ்சு போச்சு.
ம்.
தரிசனம் கொடுத்துட்டாரு. வேற என்ன வேணும் நம்மளுக்கு?
சரி, இப்போ வந்து இப்போ நமக்கு வந்து இப்போ அது மாதிரி தரிசனம் கொடுக்கறதுனாலையும் இது மாதிரி அவர் நேரடியா காட்சி கொடுக்கறதுனாலையும் அதுதான் நமக்கு பேரின்பம்னு நினைக்கிறீங்க.
கண்டிப்பா கண்டிப்பா, அதுதான். அது கொடுத்தாவே போதும் நம்மளுக்கு.
அதுதான் பேரின்பம், அதுதான் போதும்.
இந்த காசு பணம் ம் ம் வேணாம்.
ஆமா. ஆ, இல்ல காசு பணத்துக்காக இல்ல, காசு பணம் வேணான்னு வந்துட்டீங்க, நீங்க வந்துட்டீங்க.
ம்
இப்போ வந்து இது இந்த குருமார்கள் மூலமா இது பண்றீங்க.
ஆமாம் ஆமாம்,
அப்ப குருமார்கள் இப்போ நம்ம இன்னும் இதுல இருந்து மேலே, அதாவது இப்போ இறைவனோட ஐக்கியமாகணும்னு சொல்றாங்களே, அப்பனா என்ன அர்த்தம்?
கண்டிப்பா கண்டிப்பா. இறைவனோட ஐக்கியம் ஆகணும்னு நிறைய பேர் எதிர்பார்க்குறாங்க ஐயா.
ஆமா. ஆ.
எனக்கு வந்து எதிர்பார்க்கணும்னு இல்லை.
ஆ.
இறைவன் வந்து என்னை இப்படியே வச்சிருந்து இப்படியே என்னை கூட்டு போனால் போதும், சந்தோஷமா இருக்கு நான்.
ம். ஆஹா.
புரியுதுங்களா? சந்தோஷமா இருக்கிறேன்.
அப்போ இ- இறைவனோட இரண்டரை கலக்கணும்னு சொல்றது அது வேண்டியதில்லை.
நான் இல்லை,
இறைவன் தேவையில்லை நமக்கு.
ஐயோ, இறைவன் தேவையில்லை இல்லைங்க. இறைவன் இறைவனால் தான் நான் இந்த அளவுக்கு இருக்கிறேங்க ஐயா.
ஏன்னா இல்ல, அவர்தான் நம்ம நம்மளோட அவரோட சேரணும்னு ஆ- எண்ணம் இல்லாத போது அவர் நமக்கு என்னத்துக்கு தேவை?
ம் அப்படி கிடையாதுங்க ஐயா.
ஆ.
இறைவன் வேணுங்க ஐயா. இறைவன் இல்லாத ஆகுமா?
ஆ.
பதினெட்டு சித்தர்கள் இருந்தாங்க.
ஆ.
பதினெட்டு சித்தர்கள் என்னென்ன பண்ணி வச்சுட்டு போனாங்க. இப்போ இருக்கிறவங்க என்ன பண்ணுகிறாங்க?
இல்ல, அது விட்டுட்டு நம்ம அந்த கிரிட்டிசைஸ் பண்ண வேணாம்.
ம் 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 அதுதான்.
இப்ப இருக்கிறவங்க அவங்களும் கம்பேர் பண்ண வேணாம். ஏன்னா அவங்க அவங்க லெவல்ல இருந்தாங்க, இவங்க இவங்க லெவல்ல இருக்காங்க.
கண்டிப்பா கண்டிப்பா.
ஞானத்தினுடைய அளவுகள் வெவ்வேறு.
ம் ம் ஆமாம் ஆமாம்.
அ, நம்ம என்- இப்ப நாம என்ன ஞானத்தை பெற்றோம்?
ம் ம் ம்
இப்ப நான் என்ன சொல்றேன்னா, இப்ப நான் வந்து இப்ப உங்க இப்ப நீங்க இறைவனோட இரண்டரை கலந்து இது, அ, இறை- இறைவனோட இ- தொண்டு செய்து எட்டு வருடமா சன்னியாச வாழ்க்கையை மேற்கொண்டு நீங்க எண்ணத்தை பெற்றது இன்பம் அப்படின்னு கேக்குறேன்.
அவ்வளோதான். ம் ம் இறைவனுக்கு தொண்டு சேர்ந்துட்டு இப்படியே போனா போதுங்க ஐயா, வேற எதுவுமே வேணாங்க.
இல்ல, தொண்டு செய்வதே ஒரு தொண்டுன்னா அப்போ வந்து இல்லம்மா, நான் தொண்டு செய்றீங்க, ஆஹ், அதுக்கு கூலி இன்னும் உங்களுக்கு ஏதாவது கிடைக்கணும் இல்லையா?
என்ன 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 இதே பெரிய பாக்கியம் தானே. ம் ம் ஏ இறைவன் கொடுக்குறாரு, கண்டிப்பா இறைவன் கொடுக்குறாரு, கண்டிப்பா.
அந்த இப்போ ஒரு தொண்டு செய்யறேன்னா, இப்போ இந்த நீங்க இப்போ இதை பெருக்கணும்னா இதுக்கு பத்து ரூபாய் கொடுத்தாதான் பெருக்கிறதுக்கு ஆள் வருவாங்க.
ம் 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 கண்டிப்பா கண்டிப்பா.
நீங்க தொண்டு வந்து உயிரை விட்டு எட்டு வருஷமா தொண்டு செய்றீங்க.
ம் ஆ ஆ
அப்ப இந்த மு- இறைவன் வந்து நமக்கு கொடுக்கணும்ல?
கண்டிப்பா கொடுக்குறாங்க. கொடுக்காத போதில்ல, கொடுக்குறான் தானா.
கொடுக்குறாரு. ஆஹ் அந்த எட்டு வருஷத்துக்குரிய சன்மானம் கொடுக்கணும்ல?
ஆ கண்டிப்பா கொடுக்குறான், கொடுக்காத போறதில்ல, கொடுக்குறான்.
கொடுக்குறாரு.
என்ன
சரி, நல்ல ஐயாவோட நல்ல நிறைய விளக்கங்கள்.
ம் கண்டிப்பா கண்டிப்பா.
நான் உங்களுக்காக தான் பேசிட்டு இருக்கேன்.
ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய,
நன்றி, வணக்கம். உங்கள் ஆஸ்ட்ரோ பலவர ஐயாவுக்கு நன்றி. இறை- இறையருள் எல்லோருக்கும் சித்திக்கட்டும்.
சிவாய நம சிவாய நம சிவாய.
நன்றி, நன்றி.
சிவாய.